ராமேசுவரத்தில் விடிய விடிய பெய்த கோடை மழையால் பல மணி நேரம் மின்தடை ஏற்பட்டது. சாலையில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. தமிழகத்தில் தற்போது கோடை மழை பெய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. இதில் ராமேசுவரம், தங்கச்சிமடம், பாம்பன் உள்ளிட்ட பகுதியில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கோடை மழை பெய்து வருகிறது. நள்ளிரவு விடிய விடிய மழை பெய்தது. இதனால் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. பேருந்து நிலையம் உள்ளிட்ட சில பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. மழை காரணமாக பல மணி நேரம் மின்தடை ஏற்பட்டது. காலை 7 மணிக்கு பின் மின்சாரம் சீராக வழங்கப்பட்டது. மேலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் குளுமையான சூழல் காணப்படுகிறது.